வணக்கம் தலைமையிலே. பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் முழுவதும் நீக்கும் பொருட்டு இன்னும் பல நாட்கள் எங்களின் தாக்குதல் தொடரும். Will continue for as many days as it takes to remove this threat. இதுதான் இன்னைக்கு சனிக்கிழமை இஸ்ரேலுடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு பதிவு பண்ணிய வார்த்தைகள். அதை வச்சு பார்க்கும்போது இன்னும் தொடர்ச்சியாக பல நாட்களுக்கு இந்த தாக்குதல் தொடரும் என்று தோன்றுகிறது. இஸ்ரேலுடைய பல ஆண்டுகள் லட்சியம் மற்றும் கனவு ஈரானின் அணுக்கரு உலைகளை முற்றாக தகர்க்க வேண்டும், மீண்டும் செய்ய அனுமதிக்கூடாது சொல்லி பல ஆண்டுகள் லட்சிய கனவு இது. அமெரிக்க அதிபர் ஒபாமா இருக்கிற இருக்கும்போது இருந்து கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் போய் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி. ஒபாமா, அதுக்கப்புறம் ஜோ பைடன், ட்ரம்ப், திரும்ப ட்ரம்ப், இத்தனை வருட வருடமும் காத்து கிடந்த தாக்குதல் மிகப்பெரிய வெற்றியுடன் தொடங்கப்பட்டிருக்கு. இன்னும் அது தொடரும். இஸ்ரேல் பிரதமர், இன்றைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுடைய பெயர் இஸ்ரேலிய வரலாற்றில் கோல்டா மேயர் போன்று, மோசே தயான் போன்று, ஹிட்சாக் ரபின் போன்று இவருடைய பெயரும் நிச்சயமாக பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்றைக்கு மேலே ஈரானிலிருந்து பல அலை தாக்குதல்கள் ஏவுகணை மூலமாக இஸ்ரேல் மேல் நடத்தப்பட்டது. நூறு நூறுக்கும் கொஞ்சம் குறைவான ஏவுகணைகள் ஈரானிலிருந்து வந்து இஸ்ரேலை நோக்கி வந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்துலேருந்து எண்பது ஏவுகணைகள் வர வழியில் பாதியிலே விழுந்தது. மிச்சமெல்லாம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா சேர்ந்து அந்த ஏவுகணை அழிச்சாங்க. ஒரு இருபது ஏவுகணைகளுக்குள்ள இஸ்ரேலுக்குள் விழுந்து பலத்த சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இஸ்ரேல் ராணுவம் இன்னைக்கு என்ன அறிவிக்க அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த யுத்த கால யுத்த நேரத்தில் இது நமக்கும் பயன்படும், எக்காரணம் கொண்டும் இந்த ஏவுகணை விழுந்த இடங்களை புகைப்படம் எடுப்பதோ வீடியோ எடுப்பதோ அதை பதிவேற்றம் செய்வதோ கிட்டத்தட்ட தேச விரோத காரியம், நிப்பாட்டிக்குங்கன்னு சொல்லி அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. அதற்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி புகைப்படம் எடுத்து வெளியிடும்போது, அந்த தாக்குதல் நடந்த இடத்தை வெளியிடும்போது அவர்கள் அந்த ஏவுகணை எந்த அளவு வீரியமாக தாக்குதல் நடத்தி நடத்தியிருக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. மேற்கொண்டு அந்த ஏவுகணையை மேம்படுத்த நீங்கள் புகை போடும் ஒவ்வொரு புகைப்படமும் உதவும். அதனால் எக்காரணம் கொண்டும் இதை போன்ற புகைப்படங்களை வெளியிட வேண்டாம்னு சொல்லி இஸ்ரேல் இன்னைக்கு தடை பண்ணியிருக்கிறாங்க. ஈரானில் வந்து இன்னைக்கு நிலைமைக்கு மூவாயிரம் முதல் நாலாயிரம் வரை நெடுந்தூரம் செல்லக்கூடிய பலாஸ்டிக் மிசைல்ஸ், நெடுந்தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை அவங்க வச்சுட்டு இருக்காங்க.
அதில் சஹாப் மூன்று, ஃபத்தாக், இதெல்லாம் எல்லாருக்கும் பேர் தெரிஞ்ச ஏவுகணைகள் ஈரானுடையது. இவையெல்லாம் வெறும் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரும். இவைகளை வைத்து இஸ்ரேலை அவர்களால் தாக்க முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து கோரம் சபீர் அப்படின்னு சொல்லி ஒரு ஏவுகணை தொகுப்பு ஒன்று ரெண்டு மூணு செஞ்சுட்டு இருக்காங்க. மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி செல்லும் ஆயிரத்தி எட்நூறு கிலோ வெடி மருந்துகளை வார்ஹெட்மாக அதை எடுத்து வரும். அந்த ஏவுகணையால் இஸ்ரேல் மீது அவர்கள் நிச்சயம் தாக்குதல் நடத்த முடியும். நேற்று வந்து தாக்குதல் நடத்திய ஏவுகணையெல்லாம் இந்த கோரம் சபீர் என்ற வகையாக தான் நிச்சயமாக இருக்கணும். அதுபோக அவங்க வந்து சிமோர்க், இது வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடியது. ஜோல் ஜனாக், இது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் செய்ய செல்லக்கூடியது. காயிம், இது வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடிய செல்லக்கூடியது. இதையெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏவுகணை என்று செய்ய சொல்லாம விண்வெளி ஆராய்ச்சிக்கான ராக்கெட் என்ற முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது மல்டி பர்பஸ், ராக்கெட்டாகவும் அனுப்பலாம், இவர்களால் ஏவுகணையாகவும் பயன்படுத்த முடியும். அப்படி பார்க்கும்போது ஈரான் இஸ்ரேல் முழுவதும் ஏவுகணையால் தாக்க முடியும். கண்டம் விட்டு கண்டம் செல்லும் ஏவுகணையும் அவர்களால் காட்ட செய்து காட்ட முடியும். ஏவுகணை தயாரிப்பு மிக வேகமாக இருக்காங்க. நாலாயிரம் ஸ்டாக் ஃபைல் அப்படிம்பாங்க, நாலாயிரம் இருப்பு அவரிடம் உள்ளது. நெடுந்தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகள் ஒரு மாதத்துக்கு முந்நூறு ஏவுகணைகள் அவர்களால் உற்பத்தி செய்ய முடியும். நெடுந்தூரம் நெடுந்தூரம் செல்ல செல்வதை குரூஸ் மிசைல் தனி, பக்கத்தில் குறைவான தூரம் வேகமாக செல்லக்கூடிய குரூஸ் மிசைல் இதில் வராது. நான் பேசுறது நெடுதூரம் சொல் செல்வது. இப்போ இஸ்ரேல் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அணுக்கரு அணு நிலையங்களெல்லாம் முடிச்சுக்கிட்டு முற்றாக தகர்த்துட்டு நிச்சயமாக இந்த ஏவுகணை தயாரிப்புக்கு இஸ்ரேல் இந்த ஈரானுக்கு நிச்சயமாக ஒரு பாடம் புகட்ட வேண்டும். மேற்கொண்டு அவர்கள் இந்த ஏவுகணை தயாரிப்பு, கண்டம் விட்டு கண்டம் செல்வது, அந்த ராக்கெட் என்ற பெயரில், விண்வெளி ஆராய்ச்சி என்ற பெயரில் அவர்கள் நீண்ட தூரம், மிக நீண்ட தூரம் செல்லும் ஏவுகணையெல்லாம் தயாரிப்பதை, அந்த நிலையங்களை முற்றாக அழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏவுகணை மற்றும் ட்ரோன் யூஏவி மூலம் மட்டுமே ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. விமானப்படையும் அவங்களுக்கு மிக கணிசமான பெரிய விமானப்படை தான் ஈரானுடையது. ஏழுநூறுக்கு மேற்பட்ட போரில் ஈடுபடக்கூடிய விமானங்கள் அவற்றுக்கு, போர் விமானங்கள் அவங்ககிட்ட இருக்கு. என்றாலுமே நவீனமானது கிடையாது. அந்த போர் விமானங்களை எடுத்துட்டு இஸ்ரேலுக்கு வந்தாங்கன்னா நிச்சயமா அழிச்சிருவாங்க மொத்தமாகவே. மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும் என்பதனால அவங்க ஏவுகணை மூலமாக மட்டுமே தாக்கிட்டு இருக்காங்க. வெள்ளி இரவு நடைபெற்ற தாக்குதல், ஈரானுடைய தாக்குதலில் இரண்டு பேர், ஒரு பெண் ஒரு ஆண், இஸ்ரேல் தரப்புல கொல்லப்பட்டிருக்காங்க. எழுபத்தி ஏழு பேர் காயம்பட்டிருக்காங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது ரெண்டு பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, ரெண்டு பேர் சீரியஸாக இருக்காங்க. மற்றவர்கள் எல்லாமே சிராய்ப்பு காயங்கள் காயங்கள் போன்றதுதான். இந்த மரணம் அடைந்த இரண்டு பேர் ரொம்ப சீரியஸாக இருந்த ரெண்டு பேர் வந்து பாம் ஷெல்டருக்குள்ளே போகாமல் வெளியே இருந்தவங்க. அதனால தான் இந்த மரணம் அங்கே பதிவாயிருக்கு.
இந்த ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் டெல் அவிவ் அப்படிம்பாங்க, அந்த தலைநகரையும் ஜெருசலேம் முக்கியமான நகரத்தையும் குறிவைத்து தாக்கியிருக்கு. ரெண்டு பக்கமே வந்து விழுந்திருக்குது. இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் வந்து இப்போ இஸ்ரேலில் வந்து அனைத்து வகை அவருடைய பயணிகள் விமானம் எல்லாரும் அப்படிம்பாங்க, இஸ்ரேல் ஏர்லைன்ஸ், அது எல்லாமே ரத்து பண்ணிட்டாங்க. அனைத்தையுமே ரத்து பண்ணி மொத்த பயணிகள் விமானத்தையுமே அண்டை நாடுகளுக்கு அடுத்த நாடுகளுக்கு கடத்தி சென்று ஒழிச்சு வச்சுட்டாங்க. அதே போல் பார்ட்டி, டிஸ்கோ, இந்த தேவாலயங்கள், இன்னைக்கு சனிக்கிழமை அவங்களுக்கு விடுமு ஓய்வு நாள், இன்னைக்கு எல்லாமே செனகோக் அப்படிம்பாங்க அவங்களுடைய தேவாலயத்தை, அங்கெல்லாம் வர வேண்டாம், தேவாலயத்தில் பூட்டிட்டாங்க. அதே போல் வந்து பாம் ஷெல்டர், குண்டுகள்லாம் விழும்போது பதுங்கு குழி போல் இருக்கும் இஸ்ரேலில், அதுக்குள்ளே எல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு அனைத்து பாம் ஷெல்டருமே ஃபுல்லாக இருக்குது. இரண்டு தேசமே எல்லை கிடையாது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லைகள் கிடையாது. அவர்கள் வந்து டாங்க் மூலமாகவோ இல்லை இராணுவ வீரர்கள் மூலமாக சண்டை போடுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால வந்து இதை ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே வந்து எல்லை தாண்ட தாண்ட வேண்டும் என்றால் கூட அண்டை நாடுகள் இருவருக்குமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. இஸ்ரேல் தாண்டுவதற்கும் ஒத்துக்க மாட்டாங்க, ஈரான் வருவதற்குமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால வந்து இராணுவ வீரர்கள் பற்றி ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இங்கே ஏற்படாது. அதே போல் இஸ்ரேலுக்குள்ள வந்து ஒரு பலத்த சேதத்தை ஈரானுடைய ஏவுகணைகள் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். டெல் அவிவ்ல வந்து ரமத் கான் ஒரு பகுதி இருக்கும், நாங்கள் போயிருக்கேன். அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் முழுவதுமாக சேதம், முழுவதுமாக இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுபோக இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டில் மூன்றாவது தளம் முற்றாக சேதம் அடைஞ்சிருக்கு. அந்த அந்த பில்டிங்குமே நிக் நிற்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் அப்படின்னா, இதை போன்ற தாக்குதல்கள், அதாவது பொதுமக்கள் இருக்கும் இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தினால் பொதுமக்கள் மரணம் அடைந்தால், ஏன்னா இஸ்ரேல் வந்து அவங்க மிலிட்ரி டார்கெட் தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி மரணம் அடைந்தால், பொதுமக்கள் மரணம் அடைந்தால் ஈரானில் உள்ள அரசியல் தலைவர்கள், இந்த கொமேனி உட்பட கொமேனி உட்பட அந்த நாட்டை ஆளுபவர்களை நிச்சயமாக கொன்றுவோம் அப்படின்னு இருக்காங்க. இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி ஏஎல் ஜமீர் இன்னைக்கு ஒரு பயங்கரமான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அதே போல ஈரானுடைய கட்டுமானங்கள், இந்த எண்ணெய் எடுப்பது, எண்ணெய் சுத்திகரிப்பது, எண்ணெய் சேமித்து வைத்திருப்பது, அதுபோக பாலங்கள், மின்சார நிலைகள் எல்லாத்தையுமே தகர்த்துருவோம். இனி ஒரு பொதுமக்கள் எங்கள் தரப்பில் மரணம் அடைந்தால் எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இனி வருகின்ற காலத்தில் வந்து அது எப்படி எப்படி போகுதுன்னு பார்க்கணும். இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் இதுவரை உலகம் இப்படி ஒரு துல்லியமான தாக்குதலை யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்லி எல்லாருமே ஒத்துருக்காங்க. அதில் வந்து வெள்ளிக்கிழமை லேட்டஸ்டாக இப்போ நடந்த விமான தாக்குதல், இஸ்ரேலுடைய விமான தாக்குதலில் ஈரான் தலைநகர் டெஹ்ரான் அப்படிம்பாங்க, அங்கே வந்து மெஹ்ராபாத் என்ற பகுதியில் ஒரு ஏர்போர்ட் இருக்கு. அங்கே கொட்டகை ஹேங்கர்பாங்க, அந்த கொட்டகையில் போர் விமானங்களையும் சரக்கு விமானங்களையும் ஒழிச்சு வச்சிருந்திருக்காங்க. அந்த இடம் பலத்த சேதத்துக்குள்ளாயிருக்கு. அங்கே வந்து ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேலியர். இதுதான் கடைசி லேட்டஸ்டாக தாக்குதல் நடந்தது. அதோடைய சேத விவரங்கள் இன்னும் வரல. இனி தெரியும் அங்கே வந்து எத்தனை போர் விமானங்கள் தகர்க்கப்பட்டது, சரக்கு விமானம் தகர்க்கப்பட்டதுண்டு. இந்த தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட நம்ம நடந்த தாக்குதல் போல இருக்கு. நம்ம இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த சாப் டூ தௌசண்ட் இந்த ஸ்வீடனுடைய உளவு விமானத்தை பாகிஸ்தானில் இதே போல விமான கொட்டைகளை ஒழிச்சு வச்சதை நம்ம அடிச்சு காமிச்சோம். அதே போல இவங்க அடிச்சு காமிச்சிருக்காங்க. இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானில் எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். ஈரானுடைய அரசு தகவல் படி அந்த எழுபத்தெட்டு பேர்ல இருபது பேர் இராணுவ உயர் அதிகாரிகள். நேற்று வந்து ஆறு பேர் பதிவு பண்ணியிருந்தோம். இருபது பேர் இராணுவ உயர் அதிகாரிகள், முப்படை தளபதி உட்பட ஆறு மிக மூத்த அணு விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் மீதம் எல்லாமே இராணுவத்தில் பணி புரிபவர்கள், சில பொதுமக்கள். எழுபத்தி எட்டு பேர் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த தகவலை யூஎனுக்கான ஈரானுடைய தூதர் அமீர் சயீத் இர்வானி என்பவர் உறுதியாக இது சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, எட்டு அணுகுண்டுகள் செய்யக்கூடிய மூலப்பொருள் கிட்டத்தட்ட நெருக்கி ஈரானில் செஞ்சுதாங்க சொல்லியிருந்தேன். பதினைந்து அணுகுண்டுகள் செய்யக்கூடிய மூலப்பொருளை அவங்க நெருக்கி பிடிச்சிருந்தாங்க. அதனால தாக்குதல் நடத்தினோம். இனிமேல் அவர்கள் அணுகுண்டு செய்ய முடியாது, ஒரு காலமும் செய்யவும் விட மாட்டோம். இந்த இந்த நடந்த தாக்குதலையே அவர்களால் அணுகுண்டு செய்ய முடியாது, பிற்காலத்தில் செய்வதற்குமே நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு ஐநால பாதுகாப்பு மந்திரி சபை, அதில் ஐந்து நிரந்தர உறுப்பினர்களும் பத்து தற்காலிக உறுப்பினர்களும் இருப்பாங்க. அவங்க தான் இராணுவ ரீதியான பாதுகாப்பு உலகம் முழுவதற்கும் பொறுப்பு. அந்த பாதுகாப்பு மந்திரி சபையில் ஐநால வந்து நியூக்ளியர் வாட்ச் டாக் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க தான் உலகம் முழுவதும் இந்த அணுக்கரு உலைகள், அணு மின் நிலையம் மற்றும் இந்த அணுகுண்டு சம்பந்தப்பட்டதில் சோதனை செய்பவர்கள். அதோட தலைவர் ரஃபால் குரோஸ் அவர் பேர். அவர் வந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை ஐநாவில் சமர்ப்பித்திருக்கிறார். அவங்க வந்து ஈரான்லேருந்து வந்த தகவல் அவருக்கு அதை அப்படியே கொடுத்துருக்காரு. அதில் ஈரானில் வந்து தரைத்தளத்திற்கு மேலே இருந்த அணு நிலையங்கள் தரைத்தளத்துக்கு மேலே இருந்தது. அதில் நட்டான்ஸ் என்ற பகுதியில் இருந்த பைலட் என்ரிச்மெண்ட் பிளான்ட் இது முற்றாக கிரவுண்ட் ஜீரோ அந்த அளவுக்கு முற்றாக தகர்த்துட்டாங்க இஸ்ரேலிய இஸ்ரேலியர்கள். இதெல்லாம் அதிகாரப்பூர்வ தகவல். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்டோ ஃபியூயல் என்ரிச்மெண்ட் பிளான்ட் இது தரைதளத்துக்கு மேலே இருந்தது, அறுபது சதவீதம் தகர்த்துட்டாங்க. இன்னொன்று இஸ்கஹான் என்ற பகுதியில் இருந்தது, அதையுமே அறுபது சதவீதம் தகர்த்துட்டாங்கன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்கார். அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பொழுது நாம் சென்று அங்கே உதவ முடியாது. நியூக்ளியர் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படிம்பாங்க, அவர்கள் வந்து ஐநா சபை அழைச்சிட்டு அங்கே போய் உதவ முடியாது, ஏன்னா அங்கே சண்டை போட்டிருக்கு, ஆனால் இந்த தகவல்லாம் வந்திருக்கு, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அப்படின்னு இருக்காரு. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அங்கெல்லாம் வந்து இது ஈரான் சொல்றது வந்து நாங்கள் மின்சாரம் தயாரிக்க, பசுமையான முறையில் மின்சாரம் தயாரிக்க முயற்சி செய்த இடங்கள், கட்டுமானங்கள் சொல்றாங்க. இஸ்ரேல் வந்து அங்கே வந்து யுரேனியத்தை மிலிட்ரி பயன்பாட்டிற்கான அந்த அளவுக்கு செறிவூட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் செறிவூட்டியிருந்தாங்க. நாங்கள்லாம் தரைமட்டம் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல தரைத்தளத்திற்கு கீழே இருந்தது, அண்டர் கிரவுண்ட்ல இருந்ததுல நட்டான்ஸ் இருந்தது, ஒரு கணிசமான தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இவர்கள் போட்ட குண்டு அதை துளைச்சிட்டு உள்ளே போய் மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருக்கு. நட்டான்ஸ்ல இருந்த தரைத்தளத்துக்கு கீழே இருந்தது. அதுக்குள்ளதான் அந்த இராணுவ தளபதி, ஈரானுடைய இராணுவ தளபதி இருந்தார், அவர் கொல்லப்பட்டிருக்காரு. அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம் உள்ள வரைக்கும் குண்டு போயிருக்குன்னு சொல்லி. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் தப்பிச்சிருச்சு, அதை நெத்தனியாகவும் ஒத்துக்கிட்டாரு. அது வந்து கோம் சிட்டி அப்படிங்கிற ஊர்ல இருந்த மிக ஆழத்தில் இருந்த ஃபோர்டோ பிளான்ட், இது கியாம் கியாம் சிட்டியில் இருந்தது. இதுதான் நூற்றி ஐம்பது மீட்டருக்கும் ஆழமாக அவங்க உள்ள புதைச்சி வச்சிருக்கிறது. அதை வந்து தாக்க முடியல. நிச்சயமா வருகின்ற நாட்களை அதையுமே தரமட்டம் ஆக்கி ஆக்கிறோம்னு சொல்லி பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்கு இதுதான் வித்தியாசம். ஈரான் சொல்லுவது நாங்கள் நிறைய அணு அணு கட்டமைப்பு இருக்கு, ஆனால் நாங்கள் மின்சாரத்துக்கு தான் முயற்சித்தோம் அப்படிங்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இது இல்லை, அவங்க வந்து அதில் வந்து இராணுவ ரீதியான அணுகுண்டுகளை செய்ய முயற்சித்தாங்க. இது ஈரான் வந்து அவர்களை அனுமதிச்சிருக்கலாம். யூஏனுடைய வாட்ச் டாக் அவர்களை வந்து அனுமதிச்சிருந்தா கூட இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. யாரையும் அனுமதிக்காம ஒளிச்சு வச்சு தரைக்கடியில் நூற்றம்பது மீட்டர் இரநூறு மீட்டர்லாம் போகும்போது தான் எல்லாத்துக்குமான சந்தேகம் வருது. தெல்ல தெளிவாக இஸ்ரேலியர்கள் பதிவு பண்ணிட்டாங்க. இனிமேல் தற்சமயம் சரி, தற்சமயம் அவர்களால் அணுகுண்டு செய்யவே முடியாது, அழிக்கப்பட்டு விட்டது. வருங்காலங்களிலும் செய்ய விட மாட்டோம், அப்பவும் நாங்கள் அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த இத்தனைக்கும் வெற்றிக்கு காரணம் என்று மொசாத்தை குறிப்பிடுறாங்க. மொசாத் எல்லாம் சாதிச்சு கொடுத்துருக்காங்க, ஸ்கெட்ச் போட்டது பூராமே மொசாத் அப்படிங்கிறாங்க. இன்னொரு மாபெரும் ஒரு தரப்பு, வெற்றிக்கு காரணமான தரப்பு ஒன்று இருக்கு, அது இப்பதான் தெரிய வருது. வேற யாருமே இல்லை, ஈரானிய மக்கள், ஈரானிய வெகுஜன மக்கள் இந்த இஸ்ரேலின் வெற்றிக்கு துணை போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மொசாத்துக்கு இவ்வளவு தகவலை கொடுத்தது, இவ்வளோ துல்லியமா இராணுவ கமாண்டர் எங்க இருந்தாங்க, மற்ற எல்லா தகவல் எங்கெங்க நியூக்ளியர் அணு நிலையங்கள் இருந்தது எல்லாத்தையுமே துல்லியமாக தகவல் கொடுத்து வேற யாருமே இல்லை, ஈரானிய மக்கள் தான் மொசாத் விரித்த வலையில் விழுந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, பணத்துக்காகலாம் விழுகலை, ஈரானிய மக்கள் ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க.
ஆனால் அவருக்கு சுதந் சுதந்திரமான வாழ்க்கை தேவைப்படுது. அதுக்காக மொசாத்துக்கு உதவி இருக்கிறாங்க, அநேகர் உதவி இருக்காங்க. இப்போ சந்தேகம் வருது, வலை வீசி தேடுறாங்க இப்போ ஈரானிய அதிகாரிகள். சுதந்திரமான வாழ்க்கை தங்களுக்கு வேணும். அதனால இந்த ரெஜிம், இப்போ அங்கே இருக்கிற ஒரு கும்பல், இந்த மதவாதி கொமினி தலைமையான கும்பல் அகன்று போகணுங்கிறதுனால அவர்கள் மொசாத்துடன் இணைந்து மொசாத்திற்கான அனைத்து தகவலும் அவர்கள் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவர்கள் விரும்பியபடி, நான் அதனால தான் இதை தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறேன். இந்த அடக்குமுறை வாழ்க்கை, முக்காடு போடாததுக்காக பெண்ணை அடித்து கொள்வது, இன் இன்னும் பெண்களுக்கு எந்தவித சுதந்திரம் தரா தராமல் அவர்களை அடிமையாக வாழ வைப்பதெல்லாம் எனக்கு கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். நிச்சயமாக இந்திய மக்கள் நாம் இன்னைக்கு இங்கே எவ்வளோ சுதந்திரமாக வாழ்கிறோமோ அதே அளவுக்கு இந்த ஈரானிலும் அந்த மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசை. நிச்சயமாக இதை போன்ற ரெஜிம்லாம் இருக்கவே கூடாது. அவர்கள் தங்களுடைய எண்ணத்தில், தங்கள் உணவுகளில், தங்கள் உடைகளில் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நன்றிகள்.